Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஓமப்பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்தவரை கால் கிலோ மாவு எடுத்தால் போதுங்க, அரை கிலோ அளவுக்கு நமக்கு ஓமப்பொடி வரும். செய்யறது ரொம்ப ஈஸிங்க, பத்தே நிமிஷத்தில் செய்திடலாம். இதை ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், பண்டிகை நாட்களில் பலகாரமாகவும் செய்யலாங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நல்லா கிறிஸ்பியாக இந்த ஓமப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கலாம். கிராம் கணக்கில் இரநூறு கிராம் இருக்குங்க. இப்போ ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அரிசி மாவை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ரெண்டு கப்புக்கு அரை கப்பு அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, அதனால தான். இது கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடலை மாவில் ரெசிபி செய்யும் போது மறக்காமல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலருக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சத்தூளுக்கு பதிலாக கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் லெமன் கலரில் சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது அளவாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிடும் போது ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூனால் நல்லா இதை இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இது எல்லாமே இந்த மாவு கூட நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகுங்க. இது இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கோங்க. நம்ம ஓமத்தை அரைச்சி சேர்க்கும் போது திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இது போல் ஊற வச்சு சேர்த்தோன்னா அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி பாருங்கள், தண்ணி நல்லா கலராக இருக்குல்ல. இப்போ இதை நல்லா ஒரு வடிகட்டி வச்சு இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. சப்போஸ் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்யணும்னா நல்ல சூடான தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு கடாயில் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வைத்தோம்ல அந்த மாவில் இந்த ஓம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைகளால் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியை ஒரேடியாக சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு நல்லா இதை இது போல் கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆல்ரெடி சூடு பண்ணியிருந்தோம்ல அந்த எண்ணெயிலிருந்து ஒரு கரண்டி மட்டும் எண்ணெய் எடுத்து இது போல் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஸ்பூன் வைத்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஸ்பூனால் கலந்து கொடுத்துக்கணும். பிறகு நம்ம கைகளால் இது போல் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. இந்த மாவு கூட இது போல் சூடான எண்ணெய் சேர்த்து பிசையும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் வெண்ணெய் சேர்க்கும் போது உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அளவு தெரியும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை இது போல் இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் எண்ணெயில் பிழிஞ்சு விடும்போது கை வலிக்காமல் ஈஸியாக சுற்றுறதுக்கு வருங்க. இப்போ முறுக்கச்சி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம இடியாப்பாச்சி தான் எடுக்கிறோம். அப்போ தான் நமக்கு ஓமப்பொடி பர்ஃபெக்டாக வருங்க. இது போல் நம்ம செட் பண்ணிக்கலாம். உங்கள் முறுக்கு குழலில் எப்படியோ அந்த மாடலில் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நான் செட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வைத்த மாவுலேருந்து ஒரு பகுதி மட்டும் இது போல் எடுத்து நல்லா சிலிண்டர் சைஸில் நல்லா நம்ம இது போல் உருட்டிக்கணுங்க. அப்போ தான் அந்த இதில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இது போல் எடுத்து நம்ம லாக் பண்ணிவிட்டு இப்போ நல்லா சூடான எண்ணெயில் நம்ம இதை சுற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், சுற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குல்ல. நம்ம மாவை நல்லா சாஃப்டாக இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும், உடையாமையும் வருங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடியே எண்ணெய் ஹீட் பண்ணாதான் நம்ம பிழிஞ்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது போல் சுற்றி விட்டுட்டு இப்போ நம்ம உடனே கரண்டியை வச்சு கிண்டக்கூடாதுங்க. ஒரு நிமிஷத்துக்கு விட்டணும். நம்ம பார்க்கும்போதே தெரியுங்க, அது அழகாக மேலே எழும்பி நல்ல ஒரு இது போல் ஏடு மாதிரி அழகாக தெரியும். நம்ம டச் பண்ணும் போதே தெரியுங்க. பிறகு நம்ம இதை அப்படியே கரண்டியால் நம்ம அழகாக எடுத்து பொறுமையாக பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது போல் பெரட்டி போட்டுட்டு மறுபடியும் இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான கலர் கிடைக்கும். அடுப்பு தணல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப டார்க் கலராக மாறிடும். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்து நல்லா வடித்து இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக நீங்கள் ஓமப்பொடி பொரிக்கும்போது நல்ல அகலமான வானலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது போல் நல்லா அகலமாக சுற்றி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் முக்கியமாக நீங்கள் எண்ணெயில் பிழிஞ்சு விட்ட பிறகு உடனே டச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடையுங்க. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டு பிறகு நம்ம இதை நல்லா பா டச் பண்ணும் போதே தெரியும் நமக்கு. பிறகு நம்ம பெரட்டி போட்டு நல்லா இந்த கலர் வந்த பிறகு பொரித்து எடுத்துக்கணும்.
ஃபைனலாக இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரெஷ்ஷான ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு நல்லா இதை பொரிச்சிக்கலாங்க. இதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். முக்கியமாக இதை கருக விடாமல் பக்குவமாக பொரித்து இதை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு இதை அப்படியே இது மேலே சேர்த்துக்கலாங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த கருவேப்பிலை இலைகளை சும்மா சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இரநூறு கிராம் தான் மாவு எடுத்தோம். ஆனால் நமக்கு நல்லா அரை கிலோ அளவுக்கு ஓமப்பொடி கிடச்சிருக்குங்க. இந்த ஓமப்பொடியை இது போல் நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பொடிசாக வேணும்னாலும் பொடிசாக உடச்சிக்கலாங்க. இல்லை கொஞ்சம் நீட் நீட்டாக வேணும்னாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இது போல் உடச்சிட்டு இந்த கருவேப்பிலை இலைகளையும் நல்லா கைகளால் லைட்டாக நுணுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு நொறுங்குதில்ல. இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரியலி இந்த ஓமப்பொடியில் இந்த கருவேப்பிலை இலைகளை சேர்த்து சாப்பிடும்போது அதனுடைய வாசனை ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இந்த ஸ்நாக்ஸ் மட்டும் செய்தீங்கன்னா உடனே காலி பண்ணிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஓமப்பொடியை ஸ்நாக்ஸாகவும் செய்யலாங்க. ஃபெஸ்டிவல் டைமில் தீபாவளிக்கு பலகாரமாகவும் செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. பத்தே நிமிஷத்தில் செய்திடலாம். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ், தீபாவளி பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.